அப்துல் கலாம் இறந்த போது மொத்த இந்தியாவும் கண் கலங்கியது. இப்போ மறுபடியும் இந்தியா முழுவதும் கண்கள் கலங்கியுள்ளது. காரணம், நம்ம எப்போதுமே பேசிக் கொண்டிருந்த அந்த ரத்தன் டாட்டா இப்போது காலமானார். 140 கோடி மக்களின் கண்களில் கண்ணீர் வழிந்தது. ஏனெனில் ரத்தன் டாட்டாவின் வாழ்க்கையே இந்திய மக்களுக்காக அர்ப்பணிக்கப்பட்டது. சிறு வயதில் ஒரு பெண்ணை காதலித்த ரத்தன் டாட்டா கல்யாணம் பண்ணினா உன்னைதான் பண்ணுவேன் என்று வாக்குறுதியும் கொடுத்தார். ஆனால் அந்த பெண் வேறு ஒருவரை திருமணம் செய்து கொண்டு விட்டார். மனமுடைந்த ரத்தன் டாட்டா அந்த பெண்ணுக்கு கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்ற வேண்டும் என்று நினைத்து வாழ்நாள் முழுவதும் திருமணம் செய்யாமல் இருந்தார். மிடில் கிளாஸ் குடும்ப வீட்டு வாசலிலும் கார் நிற்க வேண்டும் என்று ஆசைப்பட்ட ரத்தன் டாட்டா தனது நஷ்டத்தையும் பொருட்படுத்தாமல் 2 லட்சத்திற்கு நேனோ காரை உருவாக்கி மக்களுக்கு 1 லட்சத்திற்கு கொடுத்தார். ஆனால் இவ்வளவு சுலபமான கார் எங்களுக்கு பாதுகாப்பானது இல்லை என்று சொல்லி மக்கள் அதை வாங்க மறுத்துவிட்டார்கள். இவ்வாறு தனது சிறிய ஆசைகளையும் நிறைவேற்றாமல் மக்களுக்கு வாரி வாரி கொடுத்து கொடைவள்ளல் என்ற பெயர் பெற்றார். அவர்தான் தயாரித்த டாடா காரிலேயே இறுதி ஊர்வலமாக சென்றார் அந்த மாமனிதர்.